இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரிய என் சகோதர சகோதரிகளே, தாய்கள் மற்றும் தந்தையர்களே, மகன்கள் மற்றும் மகள்களே, உறவினர்கள் மற்றும் நண்பர்களே, குழந்தைகள் மற்றும் வயதில் முதிர்ந்தவர்களே, பிணியாளர்கள் மற்றும் சாவின் பள்ளத்தாக்கில் நடப்பவர்களே, மறைபரப்பு மற்றும் சமூக பணியாளர்களே, இனிய புத்தாண்டு 2026 கொண்டாட்டத்திற்குள் உங்களை என் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரவேற்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமைய வாழ்த்துகிறேன். இன்று புதிய ஆண்டின் விடியலை கொண்டாடுவதோடு மட்டுமல்லாமல் இரண்டு முக்கியமான கருப்பொருள்களை பற்றி நாம் சிந்திப்பதற்காக அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக, குழந்தை இயேசு பிறந்த 8ஆம் நாளில் அவருக்கு இயேசு என்று பெயரிடப்பட்டதன் நினைவு நாள். இரண்டாவதாக, கடவுளின் தாயாகிய மரியாவைப் போலவே, கிரேக்கத்தில் கடவுளை சுமப்பவர், அதாவது தியோட்டோகோஸ் என்று சொல்வோம் கிரேக்கத்தில், இறை அர்ப்பணிப்போடு நாம் மரியாவைப் போல வாழ வேண்டும், கடவுளின் தாயாகிய மரியாவைப் போலவே நாம் வாழ வேண்டும் என்ற அவளின் அன்பு உந்துதலுக்காகவும் பரிந்துரைக்காகவும் ஜெபிக்கிறோம். இந்த இரண்டு கருத்துக்கள், குழந்தை இயேசு, அவருடைய பெயர் தரித்தல், இயேசு என்ற பெயரிடப்படும் நினைவு நாள். இரண்டாவதாக தியோட்டோகோஸ், கடவுளை சுமப்பவர், கடவுளின் தாயாகிய மரியாவின் திருநாள். வட அரைக்கோளத்தின், அதாவது நார்தன் ஹெமிஸ்பியர், மிக குளிரான காலத்தின் மத்தியில் மற்றும் ஒரு புத்தாண்டு இன்று பிறந்திருக்கிறது. நம் அப்பா தந்தையால் 2026 பிறந்திருப்பது எத்தகைய தெய்வீக அருள்! ஏனெனில் நம்முடைய காலங்களும் பருவங்களும் நானே இருக்கிறேன், ஐ ஆம் என்ற யாவே கடவுள், யாவே இறைவனுக்கு உரியவை என்று நீங்கள் பார்க்கலாம். தானியேல் 2வது அதிகாரம் 21வது இறைவார்த்தை இதை உரைக்கிறது. உருவகமாக பிறப்பு என்பது பிரசவிக்கும் தாயை குறிக்கிறது. இந்த வருடம் பிறக்கிறது என்றால் கடவுளாகிய தாயிடமிருந்து நமக்கு பிறக்கிறது என்று நாம் கூறலாம். பிரபஞ்சத்தை படைத்த, இஸ்ரவேலை பிரசவித்து வளர்த்த கடவுளை பற்றி பேசும் பொழுது திருவிவிலியம் உருவகமாக ஒரு தாய்மை பண்பை பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஏசாயா புத்தகம் 42, 46, 49வது அதிகாரங்களில் நீங்கள் படிக்கலாம். இணைச்சட்டம் 32வது அதிகாரத்திலும் படிக்கலாம். திருப்பாடல்களின் பல்வேறு அதிகாரங்களில் தாய்மை குறித்த, இறைவனின் தாய்மை குறித்த உருவகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நம்மை படைத்தவரும் எல்லாம் வல்லவரும் அனைத்துலகின் ஆண்டவரும் மனித உடல் மற்றும் பாலினம் அற்றவருமான எங்கும் நிறைந்தவரும் எல்லையற்றவரும் புரிந்து கொள்ள முடியாதவருமான நம் தந்தையாகிய கடவுளுக்கு முன்பாக, அதாவது தந்தை தந்தையாகிய கடவுளுக்கு முன்பாக நாம் இன்று மண்டியிடுகிறோம். எபேசியர் 3வது அதிகாரத்தில் திருத்தூதர் பவுல் அழகாக 14வது இறைவார்த்தை முதல் 15 வரை கூறியிருப்பார். படிக்கலாம். அங்கே நமக்கு எந்த வேறுபாடும் வேண்டாம், அவர் நமக்கு தந்தை, இதில் ஒரு உருவகம் இல்லை. தாயுமானவர்தான், ஆனால் அவரை குறித்து நாம் வேண்டும் பொழுது தந்தையாகிய கடவுள் ஏனென்றால் நமக்கு மகனை கொடுத்திருக்கிறார். அவருடைய சக்தியிலிருந்து ஒரு மனித உருவம் எடுத்த மகனை கொடுத்த தந்தை. ஆகவே அவர் நம் தந்தைதான். இங்கு எந்த உருவகமும் இல்லை. மனித குலத்தின் மீது அவர் காட்டிய மகத்துவத்திற்காகவும் மண்ணகம் மற்றும் விண்ணகத்தில் அவர் அளித்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் பரிபூரண மனிதராகவும் அதே சமயம் தெய்வீகராகவும் இருந்த தனது சொந்த அவதாரமான மகன் மூலம் நம்மை பாவங்களிலிருந்தும் மரணத்திலிருந்தும் காப்பாற்றியதற்காகவும் இன்று நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்று இடையர்கள் மரியா மற்றும் யோசேப்புடன் சேர்ந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டு மகிழ நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு என்று சொல்லும் பொழுது அராமிக் அல்லது எபிரேயத்தில் எஷ்வா என்று பொருள். அதாவது யாவே மீட்பு அல்லது கடவுள் மீட்பு, கடவுள் காப்பாற்றுகிறார், கடவுள் நம்மை விடுவிக்கிறார் என்று பொருள். ஒரு அற்புதமான பெயர் இயேசு. தமிழில் இயேசு என்று சொல்கிறோம், ஆங்கிலத்தில் ஜீசஸ் என்று சொல்கிறோம், அவருடைய மொழியில் யெஷ்வா என்று சொல்வார்கள். நம் மீட்பர் உடல் ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் நம்மோடு இருக்கிறார் என்று நாம் இன்று ஒன்றாக ஒன்று சேர்ந்து சமூகமாக மகிழ்வோம். இனி நமக்கு எந்த பயமும் இல்லை. நாம் முழுமையாக மனம் திரும்பும் பொழுது நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மரணம் இனி நம்மை வெல்ல முடியாது. இயேசுவுக்கு பின்பாக நாம் பார்க்கிறோம். கன்னி மரியாவுக்கு பிறந்து பெத்லஹேமின் மாட்டுத் தொழுவத்தில் பெயரிடப்பட்டதன் மூலம் வார்த்தையாகிய கடவுள் காலத்தை ஏற்றுக்கொண்டு மனித வரலாற்றில் இன்று நுழைகிறார். பழைய உடன்படிக்கையை முடித்து கடவுளுடன் ஒப்பரவாகும் புதிய உடன்படிக்கையை இன்று தொடங்குகிறார். ஏனெனில் அவரே புதிய காலத்தின் புதிய ஆரம்பம். 2026ஆம் ஆண்டும் கடவுளின் ஆண்டுதான். இந்த புதிய ஆண்டின் பிறப்பை குறிக்கும் வகையில் திருச்சபை குறிப்பாக மரியாவின் தாய்மையையும் வணங்குகிறது. நாமும் இணைந்து வணங்குவோம். இவ்வாறு புத்தாண்டு முதல் நாள் அன்னையர் தினமாகிறது. அன்னையாம் திருச்சபை கடவுளின் அன்னையை குறித்து நம்மை வணங்குவதற்கும் சிந்திப்பதற்கும் அழைப்பு விடுக்கிறது. ஏனெனில் மரியாவே பரிபூரணமான கடவுளை சுமந்தவர். தியோட்டோகோஸ் என்று கிரேக்க மொழியில் சொல்வோம். மரியா கடவுளை படைக்கவில்லை. மரியா அருளை கொடுக்க முடியாது.
ஆனால் மரியா அருளாம் கடவுளின் தெய்வீக மகனை தூய்மையான தனது மனித உடலில் சுமந்தார். இதன் மூலம் இயேசுவின் இரண்டு இயல்புகளையும், தெய்வீக இயல்பு மற்றும் மனித இயல்பு, இரண்டு இயல்புகளையும் ஒரே நபரில் உறுதிப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். இதைத்தான் ஆங்கிலத்தில் ஹைப்போஸ்டாட்டிக் யூனியன் என்று சொல்வோம். தமிழில் மறைநிலை இணைவு என்று சொல்லலாம். நம் மனித குலத்தில் தாய் எப்பொழுதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். ஏனென்றால் அவரே நம்மை பெற்றெடுத்து நாம் முதிர்ச்சி அடையும் வரை வளர்க்கிறார். இன்று உலகிற்கு தெய்வீக மனிதரை அளித்த நம் ஆண்டவரின் அன்னைக்கு, இது நம்முடைய வார்த்தை அல்ல, விவிலியத்தின் வார்த்தை. லூக்கா 1வது அதிகாரம் 43வது இறைவசனம். எலிசபெத்தின் வாழ்த்துரையை பார்க்கிறோம். ஆண்டவரின் அன்னைக்கு, எனது ஆண்டவரின் அன்னைக்கு. அப்படி என்றால் நம் ஆண்டவரின் அன்னைக்கு நாம் உரிய மரியாதையும் வணக்கமும் செலுத்துகிறோம். இதுதான் இன்றைய சிந்தனை. ஸ்பெயினில் உள்ள செவில் கலை அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஒரு oil painting, oil on canvas என்று சொல்வோம், வரையப்பட்ட கன்னியும் குழந்தையும் என்ற ஓவியத்தின் படத்தை நான் இணைப்பில் கொடுத்திருக்கிறேன். இது பார்ட்டலோமே ஸ்டீபன் முரில்லோ என்ற ஓவியரால் வரையப்பட்டது. சுமார் 1668-69 தீட்டப்பட்ட ஓவியம். இதை பாருங்கள், சற்று ஒரு நிமிடம். அது ஓவியம்தான், சிலை வழிபாடு அல்ல, ஓவியம்தான். தனது முழுமையான தாழ்மையுடன் கடவுளின் தெய்வீக மற்றும் மனித இயல்புகளுக்கு இடையில் மிகப்பெரிய தெய்வீக மர்மத்தின் வட்டத்தில் நாம் வாழும்படிக்கு மரியா நம்மை வழி நடத்துகிறார் என்பதை நீங்கள் அதில் உணரலாம். அற்புதமான குழந்தை, நம்மை நோக்கி வர துடிக்கும் ஒரு குழந்தையை அவர் தன்னுடைய தாழ்ச்சியோடு, மரியா நம்மை நோக்கி வருவதில்லை, மரியா ஒரு ஊடகமாக, ஒரு கர்ப்பப்பையாக அற்புதமான தாழ்ச்சியோடு இறைவனை நான் உனக்கு கொடுக்கிறேன், நான் பெற்றுக் கொடுக்கிறேன், இந்த அருளை நான் பெற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவில் இது ஒரு அற்புதமான ஓவியம். பாருங்கள், தெய்வீக சிந்தனைக்குள் நீங்களும் அந்த அனுபவத்தை பெறுங்கள். இந்தியாவில் நாம் இன்னும் ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் வாழ்ந்தாலும் நாமும், அதாவது ஆண்களும் பெண்களும், மரியாவின் தாய்மைக்குரிய நம்பிக்கையை சுமந்து, ஆண்களும் கூட மரியாவின் தாய்மைக்குரிய நம்பிக்கையை சுமந்து நம் உள்ளிருக்கும் இயேசுவை நம் இதயத்தில் வளர்த்து இந்த உலகில் உள்ள ஏழை, பணக்காரர், ஊனமுற்றோர், முதியோர், இளைஞர், ஆண்கள், பெண்கள், ஆரோக்கியமானவர், நோயுற்றவர் என அனைவருக்கும் இயேசுடைய தெய்வீக அன்பை இன்று வழங்குவோமா? இந்த புதிய ஆண்டில் அன்னை மரியாவின் தாழ்மை, விசுவாசம், அன்பு மற்றும் பிறர் மீதான இரக்கம் ஆகியவற்றை நாம் பின்பற்றி நல்ல சமாரியர்களைப் போல வாழ முயற்சிப்போமா? இறை இயேசுவின் அருளுக்காக நாம் மன்றாடுவோம்.
கண்களை மூடி குறிப்பிட்ட இறைவார்த்தைகளை நான் படிக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு அமைதியின் சூழலில் உங்களை யாரும் தொந்தரவு செய்யாதபடிக்கு ஒரு இடத்தில் தியான நிலையில் அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த குறிப்பிட்ட இறை வார்த்தைகளை இன்று சிந்தியுங்கள். இன்று முக்கியமான நாள். இந்த தியானம் ஒரு வல்லமையான தியானம். உங்களை திருப்பலிக்கும் திருப்பலிக்கு முன்பாகவும் பின்பாகவும் தயாரிக்கக்கூடிய தியானம். இந்த வருடத்திற்கு இது ஒரு முக்கியமான தியானம். இந்த இறைவார்த்தைகளை நீங்கள் சிந்திக்கும் பொழுது அவருடைய அருளை உணருங்கள். நாம் எப்படி நன்றியோடு இருக்க வேண்டும் என்பதை பாருங்கள். முதலாவதாக எண்ணிக்கை நூல் 6. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. பாருங்கள், அருள் பொழிவாராக. ஒளி வருகிறது, அருள் வருகிறது. அவருடைய முகம் நம்மை நோக்கி பார்க்கிறது, நமக்கு அமைதி வருகிறது. இதுதான் இறையியல் வழி. சிந்திப்போம். இந்த 2026ஆம் ஆண்டில் இது ஒரு முக்கியமான சிந்தனை. எப்படி நமக்கு அமைதி கிடைக்கும்? அவர்தான் அந்த ஆசியை வழங்க வேண்டும். திருப்பாடல் ஆசிரியர் 67வது அதிகாரத்தில் கூறுவது, கடவுளே எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக, உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும், பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். இங்கு மீட்பை குறித்து பேசுகிறார். கடவுள் ஆசி வழங்குகிறார், அருள் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். மீண்டுமாக அவருடைய முக ஒளி நம் மீது ஒளிர்கிறது. அப்பொழுது நாம் இருளான முகம் பிரகாசமாக இருப்பதை பார்த்து எல்லா இனத்தாரும் இது கடவுள் அருளிய மீட்பு என்று உணர்ந்து கொள்வர். மீட்பு முதலில் நமக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் நம் அருகில் உள்ள பிற இனத்தாரும் அருகில் உள்ள அயலாரும் இது கடவுளாலே கூடியது என்று துதிப்பார்கள். ஆகவே இது இறை மக்களாம் நமக்கு அழைக்கப்பட்ட ஒரு முக்கியமான காரியம். மறந்து விடாதீர்கள். நாமே தவறு செய்தால் எப்படி நாம் இறைவனை பறைசாற்றுவது? அர்த்தமில்லாமல் போய்விடும். சிந்தியுங்கள். பிற மதத்தார் என்றவர்களை ஒதுக்காதீர்கள். நாம் தான் தவறு செய்கிறோம். கடவுள் முதலில் நம்மீது இறங்கி நமக்கு ஆசி வழங்கட்டும். அதற்கு தகுதியுள்ளவர்களாக ஆவோம். அப்பொழுதுதான் நாமும் அதை பிரதிபலிக்க முடியும், மற்றவர்களுக்கும் அதை கூற முடியும். மூன்றாவதாக திருப்பாடல் ஆசிரியர் 107வது அதிகாரத்தில் முதலாவது இறைவசனத்தில் கூறுவது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், எப்பொழுதும் நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவருடைய அன்பு அழியாத அன்பு, பேரன்பு, அகாப்பே என்ற பேரன்பு. நன்றி செலுத்துங்கள், எப்பொழுதும் நன்றி சொல்லுங்கள். எபிரேயர் முதலாவது அதிகாரத்தில் பவுல் திருத்தூதர் கூறுவது, முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இந்த இறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். இயேசு வந்துவிட்டார். இதற்கு மேல் இறைவாக்கினருக்கு அர்த்தமே இல்லை. மலாக்கியா இருந்தார், 400 வருடம் அமைதி. திருமுழுக்கு யோவான் வந்தார், இயேசுவின் பாதைகளை காட்டினார், மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். கடைசியான இறைவாக்கினர் எலியாவை போன்றவர். இயேசு வந்தார், இனிமேல் இறைவாக்கினர் தேவையில்லை. இந்த இறுதி நாட்களில் தம்முடைய மகன் வழியாக இறைவன் நம்மிடம் பேசுகிறார். ஆகவே பழைய காலங்களைப் போல நமக்கு இறைவாக்கினர் தேவையில்லை, இயேசு நம்மோடு கூட. அதே திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் 4வது அதிகாரத்தில் சொல்வது, திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும், அதாவது மரியாவிடம் பிறந்தவராகவும், திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த பரிசுத்த ஆவி, தூய ஆவியானவர். அந்த ஆவி இன்று அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இதற்கு மேல் நமக்கு என்ன வேண்டும்? நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம் தந்தை. ஆகவே நமக்கு உரிமை பேறு இருக்கிறது, அதை பற்றி கொள்ளுங்கள் பவுல் கூறுவது. அடுத்து லூக்கா 2வது அதிகாரத்தில் முக்கியமான சிந்தனை, இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தார்கள். ஆனால் மரியா இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்ப சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். மரியாவைப் போல நாமும் கேட்டவை கண்டவை எல்லாவற்றையும் குறித்து சிந்திக்க வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சிந்திக்க வேண்டும். அதே போல எளிமையான மரியாவைப் போல மட்டுமல்லாது இடையர்கள் இடையில் வந்தவர்கள் அவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் விபரமாக தெரியாது. மரியாவுக்கு தெரியும் வானதூதர் எப்படி சொன்னார், இறைவன் யார் என்று, கன்னி கற்பம் எல்லாவற்றையும் அவள் அறிந்திருந்தாள். ஆனால் இடையர்களுக்கு அது தெரியாது. ஆகவே தாங்கள் கேட்டவை கண்டவை ஆகியவற்றை குறித்து புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்ப சென்றார்கள். ஏனென்றால் இதெல்லாம் வானதூதர்களுக்கு உரைத்தாரோ அதே போல அந்த மாட்டுத் தொழுவத்தில் அவர்கள் அந்த காட்சியை கண்டார்கள் என்று பார்க்கிறோம்.
அப்படிப்பட்ட இயேசுவை நினைத்து அவருடைய பெயர் சூட்டும் நாளை குறித்து நாம் ஒரு அற்புதமான நாள், அற்புதமான ஆரம்பம், அற்புதமான தொடக்கம். ஆகவே இந்த வருடம் நமக்கு ஒரு நல்ல வருடமாக கொடுக்க வேண்டும் என்று முதலில் கடவுளை நாம் துதிப்போம், நன்றி சொல்வோம். Let us bless the Lord. ஆத்மத்திலிருந்து, நம்முடைய சோல்லிருந்து ஆன்ம அழைப்போடு கர்த்தாவே உன்னை துதிக்கிறேன் என்று அவருக்கு ஒரு புகழ் பாடல் பாடுவோம். எல்லா ஸ்தோத்திர பலிகளையும் நாம் செலுத்துவோம். செலுத்திவிட்டு இந்த மன்றாட்டு முழுவதும் அவரிடம் சமர்ப்பித்து இந்த அற்புதமான வருடத்தை நாம் எதிர்நோக்கின் பயணிகளாக வாழ அவரிடமே நாம் மன்றாடுவோம். கண்களை மூடி ஒரு பாடல் என்னோடு சேர்ந்து தியானியுங்கள். Bless the Lord, O my soul, O my soul, worship His holy name. Sing like never before, O my soul, I'll worship your holy name. The sun comes up, it's a new day dawning. It's time to sing your song again. Whatever may pass and whatever lies before me, let me be singing when the evening comes. Bless the Lord, O my soul, O my soul, worship His holy name. Sing like never before, O my soul, worship your holy name. எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆஹா எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும் வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும் பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்தாவுமை போற்றுமே. ஆஹா, எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். Bless the Lord, O my soul, O my soul, worship his holy name. நன்றி இயேசுவே, உம்மையே துதிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் ஆன்மா இன்று வாழ்த்துரைக்கிறது. என் தேவன் நல்லவர், என் கர்த்தர் நல்லவர், இனியவர், எனக்காக எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பவர் என்று. எண்ணிலடங்காத ஸ்தோத்திரம் பாடிக்கொண்டே இருப்பேன். எனக்கு நீர் நன்மை செய்து கொண்டே இருக்கிறீர். பிறப்பதற்கு முன்பாக ஆரம்பித்து இன்று வரை நீர் நன்மை செய்து கொண்டுதான் இருக்கிறீர். அது வானமாகட்டும் பூமியாகட்டும், நாங்கள் எல்லோரும் உம்மை போற்றுகிறோம் என்று. நித்திய இறைவார்த்தையாம் எம் இறைவா, காலங்கள் தொடங்குவதற்கு முன்பாகவே தந்தை மற்றும் தூய ஆவியாருடன் நீர் முழுவதுமாக ஒன்றித்திருந்தீர். You were in perfect union. எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்வதற்காக தெய்வீக மற்றும் மனித வடிவத்தில் கன்னி மரியாவிடமிருந்து பிறப்பதற்காக நீர் எங்களிடம் அனுப்பப்பட்டீர். பாவமற்றவராகிய நீர் எங்கள் பாவங்களால் சூழப்பட்ட மண்ணுலகில் மனித உருவில் நீர் வந்திருந்தாலும் உம்முடைய அற்புத பிறப்பிற்காக பாவமற்ற தொழுவ தொட்டிலாக, பாவமற்ற மாசற்ற ஒரு கர்ப்பப்பையாக அன்னை மரியாவை நீர் தேர்ந்தெடுத்து அவரை கடவுளின் தாயாக உயர்த்தினீர். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. எங்களுக்கும் அவளை அன்னையாக கொடுத்திருக்கிறீர். ஏனெனில் நீர் எல்லாவற்றையும் புதிதாக்குகிறீர். எங்கள் இதயங்களில் நம்பிக்கையை உயிர்ப்பிக்கிறீர். எங்கள் ஆவிகளை மறுபடியும் பிறக்கச் செய்கிறீர். இந்த 2026ஆம் ஆண்டு மற்றும் அது கொண்டுள்ள அனைத்து சாத்தியக்கூறுகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் வந்து எங்களுக்குள் ஒரு வல்லமையான அணையாத சுடரை மூட்டியருளும். அதனால் எங்கள் காலத்தில் பலர் இறைவனுடைய அற்புதங்களைக் கண்டு உம்முடைய மகிமையான பெயரை போற்றி என்றென்றும் வாழ்வார்களாக. திருப்பாடலாசிரியர் 33வது அதிகாரம் 12வது இறைவாக்கில் கூறுவது போல, ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம், கடவுளாக கொண்ட தேசம் பேறு பெற்றது என்று. இந்த கடினமான காலங்களில் எங்கள் நாட்டிற்காகவும் நாட்டை ஆளும் தலைவர்களுக்காகவும் எங்கள் அண்டை நாடுகள் அனைத்திற்காகவும் ஆபத்தான போரினால் பாதிக்கப்பட்ட மற்றும் கலக்கமடைந்த உலகிற்கு அமைதியையும் நீதியையும் கொண்டு வர முயலும் அனைவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அகதிகளுக்காக, போர் கைதிகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஏழைகளுக்கும் பின்தங்கியவர்களுக்கும், குறிப்பாக விதவைகள், அனாதைகள் மற்றும் குழந்தைகளுக்கும், பசியால் வாடுபவர்களுக்கும், முதியவர்களுக்கும், கொடிய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், தங்கள் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதிக்கப்பட்ட குழந்தை செல்வத்தை பெற விரும்புபவர்களுக்கும், மது மற்றும் போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையாகி துன்பப்படுபவர்களுக்கும், இந்த ஆண்டு புனித திருமணத்தால் இணையப் போகும் தம்பதியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும், வேலையில்லாதவர்களுக்கும், குழந்தைகளை அவர்களின் பெற்றோர்கள் கிறிஸ்துவில் நல்ல ஞானத்துடன் வளர்க்கவும், எங்கள் பிள்ளைகள் உலக ஆசைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டு தங்கள் மறைக்கல்வி மற்றும் வாழ்வியல் பாடங்களில் கவனம் செலுத்தவும், உடைந்த குடும்பங்கள் சீரடையவும், எங்கள் திருச்சபை சமூகங்களுக்காகவும் உண்மையான மேய்ப்பு பணியுடன் எங்களை வழிநடத்துபவர்களுக்காகவும், இயற்கை சீற்றங்கள் மற்றும் மனிதனால் ஏற்படும் விபத்துகளிலிருந்து பாதுகாப்புக்காகவும், நிலம், சொத்து அல்லது பண தகராறுகளுக்கு மத்தியில் சரியான நீதிக்காகவும், பாலியல் துன்புறுத்துதல், குழந்தைகளுக்கு தீங்கிழைத்தல், ஆள் கடத்தல், திருட்டு, தெய்வ நிந்தனை, அதீத கோபம், பகை, சித்திரவதை, தற்கொலை மற்றும் கொலைகளுக்கு மத்தியில் எங்கள் ஒழுக்கமான வாழ்க்கைக்காகவும் உம்முடைய முழுமையான பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் வேண்டி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் துன்பங்களும் வேதனைகளும் வரும்போது அவற்றை சகித்துக் கொள்ள எங்களுக்கு வலிமை தாரும். எங்கள் இதயங்களிலிருந்து பயத்தை நீக்க உதவி அருளும். அதனால் நாங்களும் துன்பங்களை எதிர்கொள்ள முடியும். கடினமான காலங்களின் நிழல்களிலும் நாங்கள் உம்முடைய தெய்வீக ஒளியால் பிரகாசிக்க செய்தருளும். ஆண்டவரே, எங்கள் அயலார்களுக்கு எங்களின் உதவி தேவைப்படும் நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு துணையாக இருப்பதற்கு ஆர்வமுள்ளவர்களாகவும் அவர்களுக்கு உதவுபவர்களாகவும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் இயேசு கிறிஸ்துவின் மகிமை மிக்க நாமத்தில் இந்த புத்தாண்டு உமது தெய்வீக அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு மற்றும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கட்டும். என்றென்றும் வாழ்பவரும் ஆளுகை செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமையான பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறையன்பின் காலை வணக்கங்கள். முக்கியமாக புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் ஒரு நன்மை தரும் சந்தோஷமான மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துகிறேன். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.